அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாமே TNPSC Group4க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு இதில் படிக்கிற நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும், நம்ம எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு. இப்போ ஃபஸ்ட்டு படித்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்படி படிப்பாங்கன்னா, எப்போயுமே 6th to 12th அட்டை டு அட்டை படிக்கணும் தமிழ். ஏன்னா லைன் பை லைனாக படிக்கணும், எதில் வேணாலும் கொஷின் கேட்பாங்கன்னு இருக்கும். ஆனால் இப்போ சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் நம்ம அது மாதிரி படிக்க தேவையில்ல. சிலபஸ் வைஸாக எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை படித்தோன்னா போதும். முதல்ல நம்ம செய்யுள் ஃபுல்லாக படிக்கணும், உரைநடை ஃபுல்லாக படிக்கணும். உரைநடையிலேருந்து நிறைய கொஷின்ஸ் வரும். அதே மாதிரி இலக்கியங்கள் எல்லாமே, இது இலக்கியங்கள் அதோட ஆசிரியர்கள் எல்லாமே படிக்கணும். ஆனால் இப்போ நம்ம அது வந்து ஒரு 15-20 மார்க்குக்கு தான் கேட்க போகிறாங்க. மீதி 85, 80லேருந்து 85 கொஷின்ஸ் எது மாதிரி வரப்போகுதுன்னா, இது மாதிரி சொல்லும் பொருளும், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக, இலக்கணத்தில் வினைமுற்று கண்டுபிடி, செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஓரெழுத்து ஒரு மொழி, இப்படி தான் கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க. அகர வரிசையில் எழுதுக, ஒருமை பன்மை பிழை நீக்குக, நகர நகர வேறுபாடு, இது மாதிரி. அப்போ நம்ம எதை முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்னா இது மாதிரி சொல்லும் பொருளும் படிக்கணும். கலைச்சொல் அறிகன்னு கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியும், அதுக்கு முக்கியத்துவமாக படிக்கணும். அடுத்து ilakkanam, அதுக்கப்புறம் உரைநடையும் செய்யுள்ள வந்து இலக்கியங்கள், இந்த 8 தொகை, 10 பாட்டு நூல்கள், காப்பியங்கள், அதோட ஆசிரியர்கள், நம்ம அதை படித்தோன்னா போதும். ஆனால் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டியது இது மாதிரி இதுக்கு தான். நீங்கள் சிலபஸை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க, அதில் எது புக்கில் மேக்ஸிமம் இருக்கோ அதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு சொல்லும் பொருளும், கலைச்சொல்லறிக, ilakkanam, அதுக்கப்புறம் செய்யுள், அப்புறம் உரைநடை, அப்படி படிங்க. உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 6th 8th வரைக்கும் சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க புக்கில் ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியுமே. நான் அதை ஃபுல்லாகவே தொகுத்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு PDF வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சொல்லும் பொருளுமா டேரக்ட் கொஷின்ஸாக அப்படியே கேட்க மாட்டாங்க. இதை ஒரு 4 விதமாக கேட்பாங்க. ஒன்று டேரெக்டாக பொருள் அறிக அப்படின்னு கேட்பாங்க. இல்லைனா ஒரு 4 பொருளை கொடுத்துருவாங்க, கொடுத்து 3 தப்பாக பண்ணிவிட்டு ஒன்றை மட்டும்தான் கரெக்டாக பொருத்திருப்பாங்க, அதை சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்பாங்க. இல்லைனா 3 சரியாக கொடுத்து ஒன்றே ஒன்றா தவறாக கொடுத்து தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்பாங்க. இல்லைனா பொறுத்துக அந்த டைப்பில் வரும். இல்லைனா எதிர்ச்சொல் அறிக அப்படின்னு கேட்பாங்க. இப்போ எக்களிப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எக்களிப்பு அதுக்கு எதிர்ச்சொல் அறிக அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பொருள் படிச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் 4 டைப்பாக எப்படி கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். எக்களிப்பில் பெருமகிழ்ச்சியும் கொடுத்துருப்பாங்க, பெருந்துன்பம், இது ரெண்டுமே ஆப்ஷனில் இருக்கும். அவங்க பொருள் கேட்டிருக்காங்களா, அவங்க எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஆழிப்பெருக்கு, கடல்கோள், மேதினி, உலகம், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். ஊழி அப்படின்றது நீண்டதொரு காலப்பகுதி, ஏற்கனவே ஒரு டைம் ஊழி கொஷினில் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும் பாருங்கள். சமூகம்னா மக்கள் குழு, அசதினா நமக்கு சோர்வாக இருக்கிறது, விளைவுனா வளர்ச்சியாக இருக்கிறது, இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்குது. ஒரு சில முக்கியமான இந்த சித்தம், உள்ளம், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. தெரியாததை மட்டும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுக்கோங்க. இப்போ இதில் ஔடதம், மருந்து, இதை படித்தா மட்டும் போதுமானது. இதில் எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான்.
இதுலேயும் எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். இதுவும் நமக்கு தெரிஞ்ச பொருள் தான். தெரியாது. இப்போ ஒப்புரவு பாருங்கள், ஒப்புரவு படித்தா மட்டும்தான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஒப்புரவு அப்படின்னா என்ன? எல்லாரையும் சமமாக பேணுதல். இது அப்படியே ஆப்போசிட்டில் கேட்பாங்க. ஒப்புரவுக்கு எதிர்ச்சொல் காண்க, பொருள் அறிக அப்படின்னா அப்போ நம்ம பொருளை நல்லா படிச்சிட்டோம்னா எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ பொறுத்துக டைப்பில் எது கேட்பாங்கன்னு நான் சொல்கிற பாருங்கள். இப்போ இது பாருங்களேன், இது பொறுத்துக டைப்பில் கேட்பாங்க. மாரி, மலை, கும்பி, வயிறு, பூதளம், பூமி, பார், உலகம்னு இருக்கா? இது அப்படியே பொறுத்துகளை நாலுமே வரிசையாக கேட்க வாய்ப்புகள் இருக்குது. என்ன பண்ணி விட்டுருவாங்க? அடுத்து இதில் வந்து தவறானதை தேர்ந்தெடுன்னு கேட்டு பூதளம் உலகம் கொடுத்துருவாங்க, பார் பூமி கொடுத்துருவாங்க. நமக்கு இது இது அப்படியே அடுத்தடுத்து படித்தனால எல்லாமே சரியான மாதிரி தான் இருக்கும். டக்குன்னு கண்டுபிடிக்க தெரியாது நமக்கு. அப்போ படிக்கும்போதே கவனமாக படிச்சுக்கணும். மீதி எல்லாமே நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்குது. தெரியாததை மட்டும் நீங்கள் இப்போ உபகாரி அப்படின்னா வள்ளல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷனில் வள்ளல் கொடுப்பாங்க, புலவர் கொடுப்பாங்க, வேறு எதுனாலும் கொடுப்பாங்க. நமக்கு அந்த இடத்துல போய் குழப்பிக்கக்கூடாது. அது படிக்கும்போதே தெளிவாக படிச்சிடணும். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். தெரியாதப்ப நச்சரவம் அப்படின்னா விஷமுள்ள பாம்பு. இப்போ இது மாதிரி ஒரு 10 பொருள் கொடுத்துருக்காங்கன்னா அதில் ஒரு 7-8 உங்களுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். 2 மட்டும் தான் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிறதா இருக்கும் 6th to 8th பொறுத்த வரைக்கும். இப்போ கல் அலை அப்படின்னா கல் குகை. யாண்டு அது ஒரு தடவை கேட்டிருக்காங்க. யாண்டு அதுக்கு பொருள் கேட்டிருக்காங்க. எங்கே அப்படின்றது தான் சரியான விடை. இப்போ இதில் பாருங்கள், பொக்கிஷம், செல்வம், சாஸ்தி, மிகுதிலாம் பிறமொழி சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொல் எழுதுன்னு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதில் கேட்டு விட்டுருவாங்க. விஸ்தாரம், பெரும்பரப்பு, இப்போ இதெல்லாமே பிறமொழி சொல், அதுக்கு சரியான தமிழ் சொல். இப்போ பொருள் படிக்கும்போது சிலபஸில் எங்கெங்கே நம்மளால் லிங்க் பண்ண முடியுமோ, அது எங்கெங்கே புக்கில் இருக்கோ எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சுக்கணும். வாரணம் அப்படின்னா யானை, பரி குதிரை, சிங்காரம் அழகு, கமுகு பாக்கு. இதில் கமுகு பாக்கு நிறைய டைம் கேட்டிருக்காங்க. மதலை அப்படின்னா தூண், இன்னொரு பொருள் இருக்குது. மதலை அப்படின்னா குழந்தை அப்படின்ற பொருளையும் குறிக்கும். நெகிழி பாருங்கள், நெகிழி கேட்பாங்க. அழுவம், கடல், இதெல்லாம் பொறுத்துகளை கேட்பாங்க. உறவு நீர், பெருநீர் பரப்புன்னு இருக்குது. இப்போ உறவு நீருக்கு எதிர்ச்சொல் கேட்பாங்க. அப்போ அது சிறுநீர் பரப்பு அப்படின்னு நம்ம எழுதிடலாம். இதை படித்தா மட்டும்தான் இதெல்லாம் எழுத முடியும். இது மாதிரி நான் எல்லாமே கொடுத்துருக்கேன். நீகான் அதுவும் ஏற்கனவே கேட்டிருக்காங்க. நீகான், வங்கூல், அதுக்கெல்லாம் பொருளும் கேட்பாங்க, எதிர்ச்சொல்லும் கேட்பாங்க. நான் சொல்கிறேன் அந்த 4 டைப்பில் தான் கேட்பாங்க. அதனால் இது மாதிரி 6th to 8th வரைக்கும் நான் எல்லாமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது எது இதில் தெரியாதோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தெரிஞ்சது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.